பூங்கார் நெல் தட்டி எடுத்துகிட்டு இருக்கோம், கையால் தட்டி எடுக்கிறோம். விதை நெல், சரியா? அந்த நெல்லில் இருக்கிற முள் கூட உடையாமல் எடுத்துகிட்ருக்கோம் பாருங்கள், சரிங்களா? கொஞ்சம் கூட முளைப்பு திறனே குறையாமல் அடுத்த வருஷம் வரைக்கும் தட்டுனாலே கொட்டிடும் பாருங்க, ஒரு நெல் கூட இருக்காது, சரியா? இதுதாங்க உண்மையாகவே எடுக்கிற முறை. மிஞ்சி போனால் இதில் பதர் தான் தங்கும். 2 தட்டு தான் தட்டுறாரு அவர். பாருங்கள், பாதிக்கு மேலே எல்லா நெல்லும் கொட்டிச்சு. இதை மறுபடியும் தாம்பு ஓட்டும்போது மிச்சம் மீதி இருக்கிறதும் விழுந்துடும், சரியா? இது என்ன சிறப்புனா, இந்த நெல் வந்து இந்த மாதிரி எடுத்தால் அது உயிர் சத்து குறையாமல் இருக்கும். இதை டிராக்டர் அந்த கதிர இருக்கிற மிஷின் தான் பாருங்கள், தூரத்தில் தான் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இதாக இருக்குது பாருங்கள், இந்த மிஷின் அறுக்குது. ஆற்றுல வந்து அடித்து இது பண்ணிவிடுவாங்க. இங்கே வந்து இவர் அடிச்சிட்ருக்கிறாரு, 3 அடி அடிச்சிருக்கிறாரு பாருங்கள். 4வது அடியும் தட்டிட்டார் போல். 4 தட்டு தாங்க தட்டியிருக்கிறாரு, எல்லா நெல்லும் கொட்டிட்டு, சரியா? அங்கே அது எந்திரம் கண்மூடி கண் திறக்கிறதுங்காட்டி அறுத்து கொண்டு வந்து கொட்டிடுது. நம்மளை இப்படி தான் காரி துப்பா.